அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளாலும், சிவாய சிதம்பர ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், ஸ்ரீலா ஸ்ரீ பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வட்டம் அறுபத்தொன்னு ஏனநல்லூர் சத்திய தர்ம சாலையிலே இன்று வடலூர் Vallalar அருள் மூலிகை கஞ்சிக்கு பொருள் உதவி செய்து வரும் தயவாளர்கள் ஸ்ரீலா ஸ்ரீ பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி குடும்பத்தார் தயவாலும், அருட்குடும்பத்தார் அவர்களுடைய தயவாலும், நம் திருச்சியிலே வாழும் தயவு திருவாளர் மோகன் குமார் ஐயா அவர்கள் மனையிலே வாழும் அவர்கள் மனைவி மக்கள் அவர்களுடைய வம்சத்திலே உள்ளவர்கள் உணர்ந்த உத்தம நிலையில் அறுபத்தொன்னு ஏனநல்லூர் சத்திய தர்மசாலைக்கு பொருள் உதவி செய்த அவர்களுடைய உடல் பொருள் ஆவியெல்லாம் அருளால் நிறைந்து விளங்க தீர்க்க ஆயுளும் தீர்க்க சுமங்கலியாக குடும்பத்துடன் வாழ்க வாழ்க ஐயா, நீடூழி வாழ வாழ்த்துகின்றோம், போற்றுகின்றோம். கீழ கொற்கையிலே வாழும் தயவு திருவாளர் நம் முனியப்பன் ஐயா அவர்கள் மனையிலே வாழும் தயவு திருமதி சாந்தி அம்மையார் அவர்களுடைய பிள்ளைகள் தயவு திருவாளர் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளாலும், சிவாய சிதம்பர ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், ஸ்ரீலா ஸ்ரீ பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், அறுபத்தொன்னு ஏனநல்லூர் சத்திய தர்ம சாலையிலே இன்று வடலூர் Vallalar அருள் மூலிகை கஞ்சி தயாராகி கொண்டிருக்கிறது. ஏழை எளியோர்களுக்கும் நோய்வசப்பட்டவர்களுக்கும் உடல் ஒரு பிணியால் உயிர் உடல் கெடாத வகை வடலூர் Vallalar அருள் மூலிகை கஞ்சி தயாராகி கொண்டு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளாலும், சிவாய சிதம்பர ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், ஸ்ரீலா ஸ்ரீ பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், அறுபத்தொன்னு ஏனநல்லூர் சத்திய தர்மசாலையில இருந்து நாச்சியார் கோயில் அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய ஏழை எளியோர்களுக்கும் நோய்வசப்பட்டவர்களுக்கும் உடல் ஒரு பிணியால் உயிர் உடல் கெடாத வகை வடலூர் Vallalar அருள் மூலிகை கஞ்சை வழங்கி வாரோம். எல்லா உயிர்களும் பொற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.